வேலும் மயிலும் துணை. அருணகிரிநாதர் அருள்பாலிக்கும் ஜோதிட கடவுள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டு ராசி பலன்கள் ஜனவரி மாதத்தில் நடக்க இருக்கும் கிரகநிலை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷ ராசி முதல் மீனம் ராசி வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. மேஷ ராசியை பொறுத்தவரையில் கால புருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் முதலாவது வீடு மேஷ ராசி நேயர்களாகும். இந்த மேஷராசி நேயர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உடைய மேஷராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய முதல் மாதமானது ஜனவரி மாதம். நம்ம இந்த மாத பலன்கள் பார்க்க இருக்கிறோம். இது ஆங்கில மாத ராசி பலன்கள் 2025ஆம் ஆண்டு மேஷ ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். அனைவருக்கும் என் இனிய மேஷராசி பிறந்தவர்களுக்கு ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மேஷ ராசியை பொறுத்தவரையில் இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இப்போ மேஷராசி என்பர்களே, இந்த மாதம் கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றத்தினால் இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய தொழில் இலக்கை முழுமையாக அடைய இருக்கீங்க. உங்கள் முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டப்பட போகிறீங்க. இதில் என்ன ஒரு விஷயம் முக்கியமான விஷயம்னா, அனைவருக்கும் புத்தாண்டு சிறப்பு நடக்க அனைவருக்கும் நம்முடைய சேனலை பார்க்குறவங்களுக்கும் புதிதாக வந்த நண்பர்களுக்கும் இந்த இலவச ஜோதிடம் உங்களுக்கு பெருமிதம் வழங்க இருக்குதுங்க. ஒவ்வொருவரும் உங்களுடைய பெயர், பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த மாவட்டம், பிறந்த நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டு உங்களுக்கு உண்டான கேள்விகள் ஒன் பாயிண்ட் ஜோதிடம் இலவசமாக உங்களுக்கு வழங்க இருக்குதுங்க. அதற்கு நீங்கள் என்ன பண்ணாக்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வைங்க. லைக் பண்ணிவிட்டு உங்கள் பேரை குறிப்பிட்டு அப்புறமா ஒரு அடுத்த கமெண்டில் உங்களுடைய பிறந்த ஊர், பிறந்த நேரம், பிறந்த தேதி, உங்களுக்கு எந்த கேள்வி கேட்கணும், கேள்விக்கு என்ன பதில் என்ற நிகழ்ச்சியை நம்ம தொடங்க இருக்கிறோம். இது ஒன் பாயிண்ட் ஜோதிடம், கேள்விக்கு என்ன பதில். நேயர்களே, நீங்களும் ஜாதகம் பார்க்கணுமா, ஜோதிடம் பார்க்கணுமா அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
இந்த பலன்கள் பொறுத்தவரையில் ஜனவரி மாதத்தில் அலுவலக நிர்வாகம் உங்களின் அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பாக சிறு முதலீடுகள் தொழில் தொடங்க உள்ள இருக்கீங்க இந்த காலகட்டம். இந்த மாதம் நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாதுங்க. உங்கள் வியாபார முடிவில் மூன்றாம் நபருடைய தாக்கத்தை ஏற்படுத்துங்க. திருமணமான மேஷ ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடன் பொறுமையை கடைபிடிப்பதும் அவசியங்க. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படும். மோதல் சூழ்நிலையில் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம். காதல் உறவில் இருக்கும் தம்பதிகள் ஒருவர் அற்புதமான நேரத்தை கொண்டிருக்கிறார்கள். உங்கள் காதல் துணையுடன் சாகச இடங்களுக்கு சென்று வர போகிறீங்க. மேஷ ராசிக்காரர்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்க போகிறாங்க. மேஷ ராசி பள்ளி இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்கள் படிப்பில் நல்ல வெற்றி காண போகிறாங்க. உங்களுக்கு 2.5 மாதம் கழித்து ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பிப்பதால் ரொம்ப எதிலும் கவனமும் செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்ப உறவு இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்கிறார். மேஷ ராசிகள் காதல்கள் தங்கள் துணையுடன் அற்புதமான காதல் உறவை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் துணையுடன் வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படம்பிடிக்க தயாராக இருங்கள். காதல்கள் தங்கள் உறவில் மூன்றாம் நபர்களை ஈடுபடுத்தக்கூடாதுங்க. கணவன் மனைவிக்கு உறவு மிகவும் சாதகமாக இருக்குதுங்க. அப்போ உங்கள் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்படும் பொழுது அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெற்றோருடான உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்குதுங்க. பெரியவர்களுடன் உறவு உங்களுடைய நன்றாக இருக்க போதுங்க. குழந்தைகளுடன் உறவுகள் மிகவும் சவால்களையும் அனுபவிக்க போகிறீங்க. குழந்தையுடைய கடினமான நடவடிக்கையில் பொறுமை காக்க வேண்டும். குடும்பம் மற்றும் நண்பருடன் உறவுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்க போகுது. இது அற்புதமான மாதமாக உங்களுக்கு. நிதி நிலையை பொறுத்தவரையில் மேஷராசி என்பதற்கு இந்த 2025 ஜனவரி மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சராசரியான நிதிநிலை இருக்க போகுதுங்க. நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிக்க போகிறீங்க. உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்க இருக்குதுங்க. அது தேவையற்ற செலவுகளை முடிவடையும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறதுங்க இந்த காலகட்டம். உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவு வழங்க இருக்குதுங்க. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். எந்த முதலீடும் திட்டமாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் உங்களுடைய திட்டத்தை ஒத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேஷராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக உயர்ந்த பலன்கள் தர இருக்குதுங்க. உத்தியோக வாழ்க்கை அனுபவிக்க போகிறீங்க. உங்கள் சக ஊழியர்களுக்கு வழிகாட்டும் சக்தியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கு உங்கள் நிர்வாகம் உங்களுக்கு நல்ல விருது மற்றும் வெகுமதி வழங்க இருக்குதுங்க. அலுவலக நிர்வாகம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழியிலும் ஆதரவை தர இருக்குதுங்க.
ஐடிஐ துறையில் கூடியவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்கள் சந்திக்கூடிய போது அலுவலக மீதுடன் கவனமாக இருக்க வேண்டும். மேஷ ராசிக்காரர்கள் பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளை பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ள மேஷ ராசிக்காரர்கள் நிர்வாகத்தின் நல்ல சலுவுடன் இந்த காலகட்டத்தை கடக்க போறீங்க. வக்கீல் தொழிலில் இருக்கும் மேஷ ராசிக்காரர்கள் சில இடையூறுக்கு பிறகு வெற்றி அடைய போகிறாங்க. உங்கள் கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்கள் வெகுமதி கிடைக்க இருக்குதுங்க. சுகாதாரத்துறையில் பணிபுரியும் மேஷ ராசிக்காரர்கள் சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிக்க போகிறாங்க. மற்றும் உற்பத்தி சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு இது கடினமான நேரமாக இருக்குதுங்க. நீங்கள் சிறிது தாமதத்துடன் வெற்றியை ருசிக்க போகிறீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சி நேரமாக அலுவலக நிர்வாகத்தால் உங்களுக்கு நல்ல செய்திகளும் வெகுமதிகளும் வழங்க இருக்குதுங்க. தொழில் எப்படி போகிறது? மேஷராசி என்பவர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் சிறு முதலீட்டு தொழில் தொடங்குவது குறித்து யோசனை உங்களுக்கு இருக்குதுங்க. பல தொழில்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாதுங்க. உங்களுடைய கூட்டாண்மை சற்று கவனமாக இருப்பது நன்மை தரும். உங்கள் வணிக முடிவுகளில் எந்த மூன்றாம் நபரும் செல்வாக்கு செலுத்த அனுமதிக்க வேண்டாம். நீங்கள் வெளிநாட்டில் தொழில் தொடங்க திட்டமிட்டால் திட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைக்க வேண்டும் என்று அறிவித்தது. உங்கள் ஊழியர்கள் அல்லது பணியாளர்களுடைய செயல்திறன் மீது ஒரு கண் வைக்க வேண்டுங்க. வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் மேஷராசிக்காரர்கள் சில தடைகளை சந்தித்து நல்ல லாபத்தை ரசிக்க போகிறாங்க. ஆரோக்கியம் இருக்க போகிறது. மேஷராசியில் பிறந்தவர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் உடல் உபாதைகள், ஆரோக்கியம் சார்ந்த எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அளித்தர இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்க போறீங்க. உங்கள் குழந்தைகளின் ஆரோக்கியமும் நன்றாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய குடும்பத்தினர் நல்ல மன அமைதியை பெறுவாருங்க. உங்கள் புத்துணர்ச்சியாக நீங்கள் தியானம் செய்ய, உங்களுடைய புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்கு நீங்கள் தியானம் செய்யணுங்க. மேஷராசிக்காரர்களுக்கு வயிற்றில் அரிப்பு பிரச்சனைகள் வர இருக்குதுங்க. எனவே வெளி உணவை சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மேஷராசி பிறந்தவர்களுக்கு மாணவ மாணவச்சங்களுக்கும் பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் இடைப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். ஜனவரி மாதத்தை பொறுத்தவரை மாணவர்களுக்கு மேசராசியில் பிறந்த பள்ளி மாணவர்கள் நல்ல முறையில் கல்வி பயில போகிறாங்க. நல்ல தரத்தை பெறுவார்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சிறந்த வழிகாட்டும் ஆசிரியர் பெற போறீங்க. மேஷ ராசிக்காரர்கள் இளம் கலை கல்வி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெற போகிறாங்க. வெளிநாட்டில் படிக்கும் வாய்ப்பும் கிடைக்க இருக்குதுங்க. முதுநிலை மாணவர்கள் தங்களுடைய கல்வி மதிப்பெண்கள் மேம்படுத்துவதற்கான வழியை பெற இருக்குங்க. வெளிநாட்டில் படிக்க திட்டமிடும் முதுகலை மாணவர்கள் இந்த முறை விசா நடைமுறையில் வெற்றி பெற இருக்கீங்க. ஆராய்ச்சி கல்வியில் இருக்கும் மேஷராசி என்பவர்கள் தங்களுடைய ஆய்வறிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும் வரை பொறுமையாக இருப்பது நல்லதுங்க. மேலும் சில பின்னடைவுகளை சந்திக்க பிறகு முனைவர் பட்டத்தை நீங்கள் அடைய இருக்கீங்க.
உடைய மேஷ ராசியின் முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. ரிஷபம் அதாவது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பும் உங்களுக்கு அதாவது இரண்டும் கலந்தவாறே இருக்க போகுதுங்க. சுப தேதி என்று சொல்லக்கூடியது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா தேதியும் சிறப்பாக இருக்குங்க. அசுப தேதியை பொறுத்த வரைக்கும் 4, 7, 11, 14, 18, 21, 25 ஆகிய தேதிகளில் வசம் கொடுக்காங்க. இந்த நேயர்களே, நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆறு படை முருகன் ஆறுமுகத்தை வழிபட்டு வாருங்கள். எல்லா விதத்திலும் முருகனுடைய அருள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி போறீங்க. ஆறுமுகம் அருளிடம் மனதிலும் ஏறுமுகமே முருகன் என்று சொல்லுவாங்க. உங்களுடைய அருகில் உள்ள முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் தர இருக்கிறார். இந்த நேரில் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரியல இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஆள் வரும் ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. நிலைகளை தொடர்ந்து இருந்துங்கள். அடுத்தடுத்து நல்லதொரு சந்திக்கும் முறை உங்கள் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.